எம்மா எம்மா, ஐயோ இவனா? எம்மா, ஏதோ கருவாச்சி அம்மா வாங்க. தெரியாது, நான் வந்துட்டு இருக்கும்போது என்னமா தின்னுட்டு இருந்தாளா? எதுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சா? காட்டு என்னன்னு நான் பார்க்கணும் இப்போ. ஆ, அது ஏன் இது? நான் எதுக்கு உன்ட்ட காட்டணும்? உன் சொல்லி வந்துட்டு போ. கருப்பி, இருக்கிற டென்ஷன்ல ரெண்டு குடுமி கரக்கண்டு பிடிச்சி வீசிடுவேன். மரியாதையே வந்துரு. அது அம்மா எனக்கு தந்தது, தர முடியாது. என்ன பண்ணுவேன்? உன்னை அப்புறம் காமிச்சுக்கிறேன். ஏய் அம்மா,
எதுக்கு இப்போ இப்படி கத்துற?
நீ இப்ப என் கூட வா.
எங்கள?
அங்க ஒரு கைவி இருக்குல்ல, அதுக்கு வந்து சண்டை போடுவா.
எந்த கிழவில?
சுபிக்கு அம்மாவே.
அது செவனே இருக்கிற பொம்பளைகிட்ட எதுக்கு சண்டை போட சொல்ற இப்போ?
நான் அது வீட்டுக்கு ஓடி வந்தா நீ என்னைய திட்டிட்டு, நீ இப்ப வந்து கேட்க போறியா இல்லையா? ஏம்மா, இவன் ஏதாவது பண்ணிருப்பான், சும்மா எதுக்கு அந்த பாட்டி திட்ட போகுது? கருப்பி, ஏம்மா வாமா.
நீ எதுக்குல அவங்க வீட்டுக்குள்ளோடி வந்த?
நான் வரல தான் சொன்னேன். இந்த பவிஸ் எருமை மாடு மெண்டல் பையன் தான் என்னை அப்படி இப்படி கூட்டிட்டு வந்துட்டான். எங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படி இப்படின்னு. ஆனா அது என்னை திட்டிட்டு இப்ப வாரியா வரலையா?
இல்லை, அப்படிலாம் சண்டை போட முடியாதுல்ல. நானும் அப்படி கூட தான் வந்தேன். இனியெல்லாம் ஒன்றும் சொல்லாது. எல்லாரும் போனால் பாதையாக மாறிடலாம், அதனால திட்டிருக்கோம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வா.
கையை விடல. அப்படிலாம் எடுத்தாங்க தான் சண்டை போட முடியாது. நீ வா வீட்டுக்குள்ள முத.
ஒரு பொம்பளை மகனை திட்டிட்டாலே உனக்கு கொஞ்சம் மட்டும் கோவம் வருதா?
சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு. பாவல. இல்லை, காலையிலேயே வெளியே நிற்கிங்க ரெண்டு பேரும். வேலை வெட்டி எதுவும் கிடையாதா? ஸ்கூல் பிள்ளையா?
எங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவ்.
லீவா? என்னல மித்த பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, உங்களுக்கு மட்டும் லீவோ?
எனக்கு வயிறு வலி, அவனுக்கு தலைவலி, அதனால நாங்கள் லீவ் விட்டுருக்கோம்.
நல்லா தான் ஏமாத்துறீல, சரியான ஆள் தான் நீங்கள். ஏய் சுபி, அங்கே ரோட்டில் நின்று என்ன பேசிட்டு இருக்கா? எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
நீலாம் எப்படி உங்க வீட்டில் இருக்க? இப்போ மாதிரி உங்க அம்மா திட்டிகிட்டே தான் இருக்கு.
எவ்வளோதான் திட்டினாலும் அது எங்கள் அம்மால.
ஆமா அம்மா, நீ தான் வச்சுக்கணும் போ. நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா, உங்க அம்மா வேணா டைவர்ஸ் பண்ணிடு, எங்க கூட வந்துரு.
ம்.
சும்மா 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 வரியா எங்க வீட்டுக்கு வேணா? எங்க அம்மா சூப்பரா வச்சிருப்பாங்க.
பொங்கலை குள்ள கத்திரிக்காய். நான் எங்கள் அம்மா கிட்ட போகிறப்பா.
என்னமா உள்ள போனா இருந்தாலும் மகாராணி மாதிரி தான் இருப்பேன், அடிப்படி தான் சாப்பிட்ற. பாப்பா, உங்க அம்மா இப்ப எதுக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டா எல்லா வேலையும் செய்து தான் நீ கூப்பிடுறாங்க.
நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும், வேற யார் செய்வா?
சரிங்க மேடம், வாங்க வாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டே இருக்கோம்? ஆமாங்க, நீ பைத்தியம் தானே? நான் பைத்தியம்னா நீ கிறுக்கு பா.
ஐயோ, இந்த பையன் யாரை வச்சு பைக்கில் கூட்டு போனான்னு தெரியலையே, மண்டையே வச்சிருமே. இல்லை நின்று.
என்னம்மா?
எங்கே போயிட்டு வர?
வேலைக்கு தான் போயிட்டு வரேன். இது என்ன கல்வி?
போய் சொல்லாத.
ஏம்மா என்ன பிரச்சனை? வேலைக்கு தான் போயிட்டு வரேன்.
டேரக்டாவே கேட்கேன், பைக்கில் வச்சு கூட்டு போனியா? அந்த பொண்ணு யாரு யாருன்னு கேட்டேன்.
அம்மா தெரிஞ்சு கேட்காங்களா இல்லை தெரியாம கேட்காங்களா? பார்த்துருப்பாங்களா? போ. சரி சமாளிப்போம், இப்போதைக்குள்ள உண்மையை சொல்ல வேண்டாம். யாரும்மா? தங்கச்சி தான் காலேஜுக்கு கூட்டு போனேன்.
தங்கச்சியை கூட்டு போனியா? வேற பொண்ணு மாதிரி இருந்துச்சு.
இனி நம்ம பட்டி அவட்டையும் கேளுங்க, என் கூட இன்னைக்கு பைக்கில் வந்தாலும் வரலையான்னு.
காலேஜுக்கு இந்த பிள்ளையை தான் கூட்டிட்டு போயிருப்பானோ? ஆனால் வேற பிள்ளை மாதிரி இருந்துச்சே.
அம்மா என்ன இவ்வளோ யோசிக்க யோசிக்கா? பார்த்துருப்பாள் உண்மையிலே.
சரி இல்லாத மாதிரி இருக்கு. அந்த பிள்ளை வரட்டும், கேட்டுக்கலாம்.
சரி அதை விடு. நாளைக்கு சரசுக்கு தெரிஞ்ச பொண்ணு இருக்கான், நல்லா பணக்கார வீட்டு பொண்ணா, பார்க்க போமா?
ஏம்மா நான் தான் சொல்லியிருக்கேன், எனக்கு பொண்ணு கிட்ட இப்போதைக்கு பார்க்காதீங்கன்னு.
அப்ப இப்ப பார்க்காம எப்ப பார்க்கணுமா?
ஏம்மா இன்னும் ஒரு 4-5 வருஷம் போட்டுமா.
அப்ப இனிமே கிழவனான பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஏம்மா என்ன இப்படி பாடுபடுத்துறிய? சரி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிருங்க, எங்கேயாவது போய் தொலைகிறேன்.
ஒரு பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது கூட பர்மிஷன் கேட்க வேண்டியிருக்குப்பா.
ஏம்மா நீங்க உடனே மூஞ்சிலே இப்படி வைக்காதீங்கம்மா, எனக்கு எரிச்சலா வருது.
கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து அதுக்கு கல்யாணம் முடிக்கலான்னு பண்ண அந்த பிள்ளை இந்த கேள்வி கேட்க நம்மள.
நாளா வரமாட்டா பொண்ணு பார்க்க.
இந்த பையனை எப்படி சமாதானப்படுத்த? ஏம்மா ஏம்மா கோவமா இருக்கா? ஏடி இன்னைக்கு காலேஜுக்கு எதில் போனேன்? அண்ணன் கூட்டிகிட்டு போனாமா? ஏன் கேட்க? அப்போ அண்ணன் ஒளி தான் பைக்கில் வச்சு கொண்டு போனானோ? ஆமாம், பின்ன வேற யாரை கூப்பிட்டு போவான்? நான் உட்காந்துருக்கிறது கூட உனக்கு கண்ணு தெரியலையா? உனி மாதிரியே இல்லையே, எனக்கு ஒரு டவுட்டு. சரி எத்தனை மணிக்கு இங்கேருந்து போனேன்? எப்போவும் போகிற டைம் தான். அண்ணன் என்னைய காலேஜுக்கு விட்டுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டான். இதுக்கு மேலே டீட்டெயில் நான் என்ன சொல்ல முடியும்?
ஏமோ அம்மா என்ன கேள்வி கேட்கா? பரவாயில்ல ஸ்ருதி அவளை தான் கூட்டு போகணும்னு நினச்சிட்டான். நல்ல வேளை இன்னைக்கு அவ பின்னாடி வந்தான், இல்லைன்னா நம்ம என்ன கதி அவன் இன்னைக்கு செத்துருப்போம்.
உண்மையில நீ தானே போனேன்? ஏன் ஆமாம்மா. சரி கேள்வி மேலே கேள்விட்டு இருக்கியா? சரிப்பா. இவன் ஃபேண்ட் சட்டை போட்டிருக்கான், அந்த பிள்ளை சுடிதார் போட்டிருந்த மாதிரிலாம் இருந்துச்சு. என்ன கதையாக இருக்குன்னு தெரியலையே. சட்டை போட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க தான் எனக்கு. அப்போ தான் நம்மளை கேவலப்படுத்த மாட்டான்.
ஹாய் ஸ்ருதி.
என்ன வினோத் இங்கனுக்கா?
சும்மா டீ குடிக்கலான்னு வந்தேன். நீ என்ன நைட் நேரத்தில் வெளியே வந்திருக்க?
நான் எப்போவும் இந்த நேரத்துக்கு தான் கடைக்கு வருவேன்.
அப்படியா? டீ குடிக்கிறியா?
வேண்டாம் வேண்டாம். உங்கள் அம்மா எப்படி உன்னை டீ குடிக்கிறதுக்கு வெளியெல்லாம் அனுப்புனாங்க?
எங்கள் அம்மாட்ட டீ குடிக்கன்னு சொல்லலை, சும்மா வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
உங்கள் வீட்டுக்கிட்டே டீ கடையே இல்லையா? இங்கே வந்து குடிச்சிட்டு இருக்க?
அங்கே யாரும் நல்லா பாட மாட்டாங்க, அதான் இங்கே வந்து குடிக்க.
அடேங்கப்பா, போய் சொல்லாத.
ஆமாப்பா உண்மைதான்.
சரி நான் போயிட்டு வரேனே.
கூமுட்டை கூமுட்டை, அவளுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், தெரியாத மாதிரி போறா பாரு.
கூட்டியோ?
இல்லை பாய் சொன்னேன். இந்த குட்டச்சி தெரிஞ்ச மாதிரி இருக்காளா இல்லை தெரியாத மாதிரி நடிச்சிட்டு போறாளாம்? எம்மா சரியான குட்டச்சி.